ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். பக்கத்தில் வாழை மரம் இருந்துச்சு. அதில் வந்து நல்லா காய் வந்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி அதை வெட்டி வச்சிடலாம். அம்மா காற்று வேறு அடிச்சிட்ருக்கு, அடிக்கடி மழை வருது, சாஞ்சிட்டா அடிபட்டுரும் காய் அப்படின்னுட்டு வெட்டலாமேன்ட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி 2-3 தார் விட்டுருக்கு. அப்போ வந்து இந்த சைடு கொஞ்சம் நிழல் அதிகமாக இருக்குது, நிறைய கொஞ்சம் மரம்லாம் இருக்குது, இந்த பர்மா தேக்கு அதெல்லாம் இருக்கிறதுனால அந்த நிழலில் வந்து காய் பெருசாக மாட்டேங்குது. ஆனால் இந்த தார் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஒரு 2 மரம் வந்து தார் விடுற ஸ்டேஜில் இருக்குது. அதை விட்டதுக்கு அப்புறமா இந்த கிழங்கு எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு பின்னாடி தான் வைக்கணும். ஏன்னா இது கற்பூரவள்ளி, இது எப்படியே விட்டுறக்கூடாது. அடுத்த இடத்துலையும் இதை வச்சு இன்னும் நிறைய காய் எடுக்கலாம். வாழைத்தார் வெட்டினா என்ன, அடுத்தது கையோட வாழைத்தண்டு உரிக்கிற வேலை தான். எப்போவுமே நான் வாழைத்தார் வெட்டிட்டேன்னா உடனேவே தண்டு எடுத்துருவேன். அது இன்னொரு நாள் எடுத்துக்கலான்ட்டு வச்சு அது வீணாகிறதுக்கு ஏன் எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு ஒரு வேலை முடிஞ்சுது கையோட. அதனால் இன்றைக்கும் எல்லாம் ஃபுல்லாக நல்லா தண்டு சூப்பராக இருந்துச்சு, பெருசாக. இது கற்பூரவள்ளின்றதுனால வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. இதுவே பூவை மரத்து தண்டுன்னா கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு நம்ம வீட்டில் வாழைத்தண்டு பொரியல், சூப்பு, ஜூஸு, கூட்டு இதே மாதிரி தான் போயிட்டு இருக்க போது. வாழைத்தண்டுலாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு அப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கி ஈவினிங் எனக்கு இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.